வணக்கம். இது doctornet June மாத செய்தி தொகுப்பு. பொருளாதாரத்தில் பின்தங்கிய பதினெட்டு தமிழக மாவட்டத்தை சேர்ந்த நாற்பத்தி எட்டு நோயாளிகளுக்கு வழிகாட்டுதல் வழங்கப்பட்டது. தமிழக காப்பீட்டுத் திட்டத்தின் மூலம் நான்கு அறுவை சிகிச்சைகளும் தனியார் மருத்துவமனைகளில் ஐந்து புள்ளி ஒரு லட்சம் மானிய வசதியும் வழங்கப்பட்டது. கோவை தொண்டாமுத்தூர் இலங்கை அகதிகள் முகாமை சேர்ந்த பன்னிரண்டு வயது சிறுமிக்கு பிறவியில் முதுகுத்தண்டில் சிறிய நீர்க்கட்டி இருந்தது. அவளின் மூன்று வயதில் அறுவை சிகிச்சை மூலமாக கட்டியை அகற்றியதில் அவளுக்கு சிறுநீர் கட்டுப்படுத்துவதில் மற்றும் இடுப்பின் கீழ் இருக்கும் பாகங்களின் செயல் குறைபாடுகள் இருந்ததால் படுக்கையிலே காலம் கழிக்க நேர்ந்தது. இதனால் படுக்கை புண் ஏற்பட்டு அவதிப்பட்டார். doctornet மூலமாக கங்கா மருத்துவமனையின் டாக்டர் ராஜசபாபதி அவர்களின் சரியான சிகிச்சை மூலம் அவள் நன்கு குணமடைந்து வருகிறாள். குறைந்த செலவில் தரமான சிகிச்சை அளித்த மருத்துவமனைக்கும் மருத்துவருக்கும் doctornet நன்றிகள். கிருஷ்ணகிரி மாவட்ட கிராமப்புறத்தை சேர்ந்த பன்னிரண்டு வயது சிறுமிக்கு பிறவி இருதய குறைபாடு இருந்தது. அவசர அறுவை சிகிச்சை தேவைப்பட்டதால் doctornet மூலமாக அவருக்கு ஜி கே என் எம் மருத்துவமனையின் டாக்டர் விஜயகுமார் அவர்களின் அறுவை சிகிச்சைக்கு பின் இப்பொழுது நன்கு குணமடைந்து வருகிறாள். அரசு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளித்த மருத்துவமனைக்கும் மருத்துவருக்கும் doctornet நன்றிகள். மனநோய், மன அழுத்தம், சரியான காது கேட்கும் திறன் இல்லாத அறுபத்தி ஓரு வயது மூதாட்டிக்கு தேனூர் பயிர் அமைப்பு மனநோய்க்கான மருத்துவமும் மருந்தும் அளித்து வந்தனர். அவருக்கு கேட்கும் கருவி தேவைப்பட்ட நிலையில் இலவசமாக அக்கருவியை வழங்கிய பெங்களூர் சேர்ந்த ஏபிடி அமைப்புக்கு doctornet நன்றிகள். குடும்ப பொறுப்பை சுமக்கும் மாற்றுத்திறனாளியான ஒரு தாயை பதினெட்டு வயதான தன் மகள் சுமார் பத்து வருடங்களாக தன்னந்தனியே கவனித்து வந்துள்ளார். கடந்த மூன்று வருடங்களாக doctornet இந்த தாய்க்கு வழிகாட்டுதல்களும் மருத்துவ ஆலோசனைகளும் குடும்ப தேவைகளுக்கான உதவிகளும் அளித்தது. அவரின் மகள் ஹிந்துஸ்தான் கல்லூரியில் இளங்கலை பட்டம் படித்து வருகிறாள். இலவசமாக அனுமதி வழங்கிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் திரு சிவசங்கர், திருமதி ஜெயலட்சுமி அவர்களுக்கும் doctornet நன்றிகள். ஜூன் மாதம் எங்கள் தன்னார்வலர்கள் ஏற்பாடு செய்த மற்றும் பங்கேற்றுக்கொண்ட நிகழ்வுகள் இதோ. நன்றி.